இன்றைய தேவ வார்த்தை உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்று நான்கு ஆகிய வசனங்கள். கர்த்தர் செய்த பெரிய சோதனைகளையும் பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் கண்ணார கண்டீர்களே. ஆகிலும் கர்த்தர் உங்களுக்கு உணரத்தக்க இருதயத்தையும் காணத்தக்க கண்களையும் கேட்கத்தக்க காதுகளையும் இந்நாள் வரைக்கும் கொடுக்கவில்லை. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எவ்வனமாய் நடத்தினார் என்று நாம் அறிந்திருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது போல ஆண்டவர் அவர்களை நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே நடத்தினார். ஆனாலும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எதுவுமே குறைவுபடாதபடிக்கு, வஸ்திரம் பழையதாகாதபடிக்கு ஆண்டவர் நடத்தினார். பாதரட்சை பழையதாகாதபடிக்கு கர்த்தர் நடத்தினார். அவர்களுக்கு தேவையான அப்பங்களை கொடுத்து ஆண்டவர் நடத்தினார். அவர்களுக்கு தேவையான தண்ணீர்களை கொடுத்து நடத்தினார். ஆனால் ஆண்டவர் அவர்களுக்காக அங்கலாய்க்கிற காரியம், இப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் கண்ணார கண்டும் கூட உங்கள் இருதயம் உணர்வடையவில்லையே என்று சொல்லி, பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை அற்புதமாக அதிசயமாக நம்முடைய வாழ்க்கையின் எல்லா சோதனைகளிலும் ஆண்டவர் நம்மை நடத்தி வந்திருக்கிறதை நாம் இந்த வேளையிலே நினைவு கூர்வோம். ஆனால் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளில் வைத்து கொண்டு நம்மை நடத்தி வந்த எல்லா காரியங்களிலும் எப்படி நடத்தினார் என்பதை உணருகிற ஒரு இருதயத்தை இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு தருவாராக. நம்முடைய வனாந்திரத்திலே நம்மை வழி நடத்தின ஆண்டவர் இப்போது இருக்கிற இந்த சூழ்நிலையிலும் என்னை வழி நடத்துவார், எனக்கு ஒரு போதும் குறைவுபடாதபடிக்கு நடத்துவார் என்ற உணருகிற ஒரு இருதயத்தை ஆண்டவர் இந்த காலை வேளையில நமக்கு தருவாராக. எப்பேற்பட்ட காரியங்களும் சூழ்நிலைகளும் நீங்கள் கடந்து சென்றாலும் உங்களை நடத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு உணர்வு உங்கள் இருதயங்களை இந்த காலை வேளையிலே ஆட்கொள்ளட்டும். ஆமேன், ஆமேன்.